மக்களே, 2023 udhayanithi Stalin அவர்கள் அப்போ பேசும்போது நம்ம சைடில் போட்ட வீடியோ இந்த இருக்குது. udhayanithi Stalin அவர்களுக்கு தமிழ்நாடு துணை நிற்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு வீடியோ முடிவில் தமிழ்நாடு துணை நிற்கணும் அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்லியிருந்தோம். எந்த விதமான தவறும் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். இன்றைக்கி நீதிமன்ற தீர்ப்பை இந்த வீடியோவில் நம்ம எடுத்து பேசுகிறோம். கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகிப்போச்சு. அன்னைக்கு எடுத்த நிலைப்பாடை தான் நீதிமன்றம் இன்றைக்கி எடுத்திருக்கு. நீதிமன்றம் எதனால udhayanithi Stalin அவர்களோட அந்த மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கு, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சட்ட நுணுக்கங்கள் என்ன, பிஜேபி தலைமை சட்ட ரீதியாக பண்ண மிகப்பெரிய தவறு என்ன உட்பட பல்வேறு வகையான தகவல்களை அன்னைக்கு நம்ம பேசுனதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக அரசியல் சார்ந்து சட்டத்தின் அடிப்படையில் இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் அணுகலாம். ஒன் பை ஒன்னாக தெளிவாழமாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, பேசிக்கான இன்ஃபர்மேஷனு. 2023 செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தோட மாநாட்டில் udhayanithi Stalin அவர்கள் பேசும்போது அந்த தலைப்பை பாராட்டி சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற அந்த தலைப்பை பாராட்டி பெரிய லெவலில் பேசியிருந்தார். டெங்கு மலேரியா ஒழிக்கிற மாதிரி இந்த சனாதனத்தையும் ஒழிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அந்த வீடியோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம், நம்மளுடைய தமிழ்நாட்டோட கல்ச்சரில் நம்ம என்ன பேசுவோம்னா சனாதனம் அப்படிங்கிறது இந்து மத மூட நம்பிக்கையை தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சனாதனம் அப்படிங்கிறது இந்து மதத்துக்கு வேற ஒரு பேரை கொடுப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய சில பெரும்பாலான நபர்கள் வந்து சனாதனம் அப்படிங்கிறதுக்கும் இந்து தர்மம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்கிறதில்ல. சனாதனம் தான் நம்மளை பொறுத்தவரை மூட நம்பிக்கை அப்படிங்கிறது தான் நம்ம மைண்டில் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம். udhayanithi Stalin அவர்கள் எந்த இடத்துலையுமே இந்து மதத்தை ஒழிப்பேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. இந்து மத மூட நம்பிக்கையில் தான் ஒழிக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய நபர்களுமே இதை ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பெரிய லெவலில் சொல்லியிருந்தோம். பட் அந்த வீடியோவில் நம்ம பேசி முடித்த பிறகு இந்த செய்தியானது பெரிய லெவலில் தேசிய தலைமை வந்து பெரிய லெவலில் அந்த செய்தியை டேக் ஓவர் பண்ணாங்க. அரசியல் ரீதியாக பெரிய பெரிய வெற்றிகள் பிஜேபிக்கு இந்த இஷ்யூ மூலமாக கிடச்சிச்சு, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீதிமன்ற பார்வையில் இந்த விஷயத்தில் பிஜேபி தலைமை தோத்துட்டாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம ஆவணப்படுத்துகிறோம். சரி, ஆர்டிகல் 32 அடிப்படையில் அந்த வழக்கை பதிவு செஞ்சுருக்காங்க. ஆர்டிகல் 32 அடிப்படையில் அந்த வழக்கு பதிவு செஞ்சதுனால தான் இந்த வழக்கு தள்ளுபடி அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. udhayanithi Stalin அவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீதிமன்ற வாதத்தெல்லாம் நம்ம எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம். ஊர் முழுக்க வழக்கு போட்டோம். ஏய் நாங்கள் யாருன்னு காமிக்கிறோம் பாடுறோம், முடிஞ்சு udhayanithi Stalin அவர்களோட அரசியல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான கருத்துக்களை சொல்லும் போதும் இந்த இஷ்யூவில் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் udhayanithi Stalin அவர்களோட பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறதான். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா udhayanithi Stalin அவர்கள் இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொல்லி எந்த இடத்துலையுமே பதிவு செய்யலை. இப்போ நம்ம மேஜராக ரெண்டாவது ஸ்டெப்பாக இருக்கக்கூடிய அந்த அரசியலமைப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பிஜேபி தலைமை எப்படிப்பட்ட நிவாரணங்களை கேட்டு நீதிமன்றம் போனாங்க அப்படிங்கிற ஒரு அந்த அஜெண்டாக்குள்ள நம்ம போகலாம். udhayanithi Stalin அவர்கள் அமைச்சராக இருக்கார். அமைச்சராக இருக்கும்போது இந்த மாதிரி கருத்துக்கள், அதாவது இந்து மதத்துக்கும் இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுற மக்களுக்கும் சேர்த்து தான் அமைச்சராக இருக்கார். ஸோ அமைச்சராக இருக்கும்போது இந்து மதத்துக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. ஒரு மதத்தவரை மட்டும் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாரு, ஒரு மதத்தவரை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாரு. அரசியலமைப்பு அடிப்படையில் ஒரு அமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டவங்க வாக்களித்த அத்தனை பேருமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். ஸோ அமைச்சராக பதவி ஏற்றுக்கிறதுக்கே உதயநிதிக்கு தகுதி கிடையாது. அரசியலமைப்புக்கு முரணாக தன்னுடைய பதவியில் போய் உட்கார்ந்துருக்காரு. எதன் அடிப்படையில் ஒரு பதவியில் இருக்காருன்னே தெரியல. இவர் மேலே பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்யணும், டிஜிபிக்கு உத்தரவு போடுங்க, இதில் பார்த்தீங்கன்னா காவல்துறையை நம்ம நம்ப முடியாது, நம்ம வந்து சிபிஐ விசாரணை கேட்டு இதன் பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கைது பண்ணணும்னு சொல்லி பெரிய லெவலில் ஒரு மனுவை ஆர்டிகல் 32 அடிப்படையில் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. ஸோ udhayanithi Stalin அவர்கள் தரப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரும்போது நோட்டீஸ் வந்து முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, எல்லா வழக்கையும் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் ஹேண்டில் பண்ணுறோம், எங்களுக்கு ஒவ்வொரு ஏரியாலாம் போக முடியாது, ஒரே ஏரியா உச்சநீதிமன்றம் வந்துடணும், உச்சநீதிமன்றத்திலையும் நான் நேரடியாக ஆஜராக மாட்டேன், என்னுடைய வழக்கறிஞர் ஆஜராகி இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை தகவலுமே நீதிமன்றத்துக்கு அனுப்புவாங்கன்னு சொல்லி உதயநிதி தரப்புலேருந்து ஒரு மனு போடுறாங்க. ஸோ அதை ஏற்றுக்கிட்ட நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா udhayanithi Stalin அவர்கள் ஆஜராக வேணாம் அப்படிங்கிற நிவாரணத்தை கொடுக்குறாங்க. இப்போ வழக்கோட விசாரணையோட மைய நோக்கம் என்னன்னா ஆர்டிகல் 32 அப்படிங்கிறது தான் மைய நோக்கத்துக்கு வருது. ஆர்டிகல் 32 அப்படிங்கிறத அம்பேத்கர் எதை அடிப்படையில் குறிப்பிடுவார்னா, இந்த அரசியலமைப்பிலே எனக்கு பிடிச்ச பகுதி எதுன்னு சொல்லி நான் கேட்டேன்னா ஆர்டிகல் 32 தான். ஆர்டிகல் 32 தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பகுதி, அரசியலமைப்போட இதயம்னா அது ஆர்டிகல் 32 தான் சொல்லி அம்பேத்கர் அவர்கள் ஆர்டிகல் 32 அப்படிங்கிறது மேலே அவ்வளோ நம்பிக்கையும் அவ்வளோ மரியாதையும் வச்சுருப்பாங்க. அந்த ஆர்டிகல் 32 அடிப்படையில் அந்த மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு மனுவாக அந்த மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. 3 பேருமே ஆர்டிகல் 32 அடிப்படையில் தான் அந்த மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மனுவை நீதிமன்றம் விசாரிக்கும் போது ஆர்டிகல் 32 இங்கே பயன்படுத்துறதுக்கு இந்த வழக்கில் என்ன இருக்குது, ஏதாவது பேசிக்காக இருக்கா? ஒன்று, நாங்கள் தள்ளுபடி பண்ணலான் இருக்கோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இல்லை இல்லை தள்ளுபடிலாம் பண்ணிடாதீங்க, நாங்களே திருப்பி வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க சொன்னதுனால ஆர்டிகல் 32 அடிப்படையில் இந்த மனுவை எப்படி தாக்கல் பண்ணுவீங்க அப்படிங்கிறதான் நீதிமன்றத்தோட பார்வையாக இருக்குது. இப்போ பேசிக்காக ஆர்டிகல் 32 தான் என்ன அவ்வளோ பில்டப்பாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஒரு அரசாங்கம் ஒரு தனிநபருக்கு எதிராக செயல்படுது அப்படிங்கிறது தெரியும் போது அந்த தனிநபரோட சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி நீதிமன்றம் போகும்போது ஆர்டிகல் 32 பயன்படும். அதாவது சவுக்கு சங்கர் பயன்படுத்தலாம். திமுக அரசு பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் அவருக்கு எதிராக ஒரு குண்டாசை போட்டு அடுத்த குண்டாசை போட்டு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் போகும்போது சவுக்கு சங்கர் ஆர்டிகல் 32 பயன்படுத்துறதுக்கு தகுதியான நபர். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவரை சுற்றி அவ்வளோ வழக்குகள் இருக்குது, அவர் ஆர்டிகல் 32 அடிப்படையில் நிவாரணம் பெறதுக்கு தகுதியான நபர். இது ஒன்று. ரெண்டாவது, ஒருத்தர் வந்து சும்மா அதுக்கு போய் அமைச்சருங்கிறாரு, எப்படி அமைச்சர்னு கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது, ஆனால் நான் தான் அமைச்சர்னு சொல்லி அரசு நிர்வாகத்தை வந்து பெரிய லெவலில் வந்து ஆக்குபை பண்ணுறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கும்போது அவருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 32 பயன்படுத்தலாம். நீதிமன்றத்தில் டேரெக்டாக உச்சநீதிமன்றம் போகலாம். அதாவது உச்சநீதிமன்றம் எப்படி பார்க்கணும்னா, கீழமை நீதிமன்றம் வா, அதை முடிச்சிட்டினா உயர்நீதிமன்றம் வா, அதை முடிச்சிட்டினா உச்சநீதிமன்றம் வான்னு சொல்லி ஒரு புரோட்டோகால் இருக்கும். இந்த ஆர்டிகல் 32 விஷயத்தை பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம உச்சநீதிமன்றம் போய் மனு தாக்கல் பண்ணுறோம். கீழமை நீதிமன்றங்கள் அத்தனையுமே கண்டுக்காம டேரெக்டாக உச்சநீதிமன்றம் போகிற அதிகாரத்தை அந்த ஆர்டிகல் 32 கொடுக்குது. அதாவது ஒரு அரசாங்கம் அரசாங்கமாக இருக்கிறதுனால ஒரு தனிநபர் உரிமைகளை பாதிக்கும் போது ஆர்டிகல் 32 பயன்படுத்த முடியும். எதன் அடிப்படையில் ஒருத்தர் அமைச்சராக இருக்காருன்னு தெரியாத போது ஆர்டிகல் 32 பயன்படுத்த முடியும். ஒரு அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு ஒழுங்காக வேலை செய்யாமல் இருந்தார்னா அவருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆதாரங்கள் எல்லாம் நம்ம கையில் இருந்தால் ஆர்டிகல் 32 அடிப்படையில் அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்படலாம். ஒரு அரசு நிர்வாகத்துக்கு எதிரான ஒரு தனிநபர் பயன்படுத்தக்கூடிய கடைசி ஆயுதமாக இந்திய ஜனநாயகத்தில் இருக்கிறது ஆர்டிகல் 32. அந்த ஆர்டிகல் 32 எதுக்கு இங்கே பயன்படுத்துறீங்க? இது முதல்ல அதற்கேற்ற வழக்கு கிடையாது. ஒன்று அவதூறு வழக்காக போடு, அவதூறு வழக்காக போட்டு udhayanithi Stalin அவர்கள் பேசுனது தவறு அப்படிங்கிற மாதிரி வழக்குகள் போடலாம். udhayanithi Stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. நான் சனாதன ஒழிப்பு அப்படிங்கிறது இந்து மத ஒழிப்பு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்லலை, என்னுடைய கருத்து திரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்குது. ஸோ இதனால இந்து மத விரோதியாக udhayanithi Stalin அவர்களை கிரியேட் பண்ணுறது சரியான வாதமாக இருக்காது. அவர் வந்து ஆர்டிகல் 32 மீறப்பட்ட ஒரு அரசியல்வாதியெல்லாம் கிடையாது. ஸோ அவருக்கு எதிராக இந்த மனுவை தாக்கல் பண்ணுறது சரியாக இருக்காது. வேணும்னா நீங்கள் உயர்நீதிமன்றம் போங்க, வேற ஒரு மனுவை வேற ஒரு பிரச்சனைக்கு இதே சனாதனம் சார்ந்த விஷயத்தில் வேற ஒரு அவதூறு வழக்காக கூட நீங்கள் தாக்கல் பண்ணுங்க, தாக்கல் பண்ணி நீதிமன்ற வழக்கை கையாளுங்க. பட் இந்த பிரிவின் கீழ் இந்த வழக்கை நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிச்சு. ஸோ அவதூறு வழக்காக போட்டாலும் நிற்க போகிறதில்ல, அது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் ஆர்டிகல் 32 பயன்படுத்தினாங்க. அந்த சமயத்தில் அரசியல் வியாபாரம் பண்ணுறதுக்கு இந்த வழக்கு பெரிய லெவலில் இருந்துச்சு. அவ்வளோதான் மாசுன்னு சொல்லி 4 யூடியூபர்கள் வீடியோ போடுறதுக்கும் 4 பிஜேபிக்காரங்க பெருமைப்படுறதுக்கும் இந்த ஆர்டிகல் 32 அந்த சமயத்தில் பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்தியா கூட்டணி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா உதயநிதி கருத்தை ஏற்றுக்கிறீங்களான்னு சொல்லி அரசியல் ரீதியாக பிஜேபிக்கு இதில் பெரிய வெற்றி கிடச்சிருக்கு. பட்டு நிர்வாக ரீதியாக, சாரி நிர்வாகங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, நீதிமன்ற ரீதியாக பெரிய லெவலில் ஒரு தோல்வியில் முடிஞ்சிருக்கு சனாதனம் சார்ந்த விஷயத்தில். அவர் பேசுனது தப்பு கிடையாது, அன்னைக்கும் அதான் சொன்னோம், இன்றைக்கும் அதான் சொல்கிறோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம என் பண்ணிக்கிறோம். அவர் பேசுனதை எவ்வளவு தவறாக புரிஞ்சுக்கணுமோ அவ்வளோ தவறாக புரிஞ்சுக்கிட்டு சில அரசியல் வியாபாரங்கள் இங்கே நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு சனாதனம் சார்ந்த விஷயத்தில் உதயநிதி பக்கத்தில் இருக்கும், அதுக்குன்னு உதயநிதி பண்ணுற அத்தனையுமே நம்ம சரின்னு சொல்ல வரல அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோ நம்ம என் பண்ணிக்கிறோம். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.